அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ராஜினாமா செய்திருக்கிறார். ஆளுநர் ராஜேந்திர அர்லேகரை சந்தித்து பதவி விலகல் கடிதத்தை தற்போது வழங்கியிருக்கிறார். கடந்த 3 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக கூட்டணியை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மாற்றிக் கொண்டுள்ளார். பாஜகவுக்கு எதிராக கடந்த 2 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த நிதிஷ்குமார் மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். இது குறித்த அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் சற்று முன்னர் தான் அந்த மாநில ஆளுநரான ராஜேந்திர அர்லேக்கரை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கி இருக்கிறார். அதாவது ஏற்கனவே கடந்த 2-3 நாட்களாகவே அவர் ராஜினாமா செய்யக்கூடும் என்கிற ஊகங்கள் நிலவி வந்த நிலையில் இன்று காலை தனது அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு இந்த முடிவை எடுத்து தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அதாவது 2020ஆம் ஆண்டுதான் அங்கு மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. அப்போது ஜேடியு கட்சிக்கு வெறும் 45 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. இதன் காரணமாக அப்போது முதலில் அதாவது கடந்த 2020ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அவர் ஆட்சி அமைத்த போது பாஜகவுடன் சேர்ந்து ஆட்சி அமைத்தார். சுமார் ஓராண்டுகள் 10 மாதங்கள் அந்த ஆட்சி நீடித்தது. அதன் பிறகு கடந்த 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆர்ஜேடி கட்சியுடன் இணைந்து ஆட்சி அமைத்தார். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டும் 6 மாதங்கள் வரை அந்த ஆட்சி தொடர்ந்தது. தற்போது அவர் மீண்டும் ராஜினாமா செய்திருக்கிறார். தற்போது பாஜகவுடன் இணைந்து ஆட்சி அமைக்க முடிவு செய்திருப்பதாக தெரிகிறது. அதாவது பீகார் மாநிலத்தை பொறுத்த அளவில் தற்போது ஜேடியுக்கு வெறும் 45 இடங்கள் மட்டுமே உள்ளன. ஆனால் அந்த மாநிலத்தில் முக்கிய எதிர்க்கட்சியான ஆர்ஜேடிக்கு 79 இடங்கள் இருக்கின்றன. காங்கிரஸ் கட்சிக்கு 19 இடங்களும் இடதுசாரிகளுக்கு 16 இடங்களும் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில்தான் ஆர்ஜேடி தனித்து ஆட்சி அமைக்க முடியாதன் காரணமாக ஐக்கிய ஜனதாதளத்துடன் இணைந்து அதாவது நிதிஷ்குமாரை முதலமைச்சரை ஆக்கி முதல் கட்டமாக அங்கு ஆட்சி அமைத்தது. இந்த ஆட்சி கடந்த 2022ஆம் ஆண்டு தொடங்கி தற்போது வரை நடைபெற்று இருக்கிறது. இதற்கிடையில் தான் திடீரென்று மீண்டும் மூன்றாவது முறையாக நிதிஷ்குமார் கட்சி மாறுவது, அதாவது வேறு கூட்டணி அமைப்பதற்காக முடிவு செய்து தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.